மாமன்னர் திருமலை நாயக்கரின் நானூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட முளைப்பாரியை சுமந்து ஊர்வலமாக வந்த பெண்கள் ஆண்டிப்பட்டி பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள திருமலை நாயக்கரின் திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தினர். அதிமுக, திமுக, பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினரும் அமைப்பினரும் மேலதாளம் முழங்க ஊர்வலமாக வந்து திருமலை நாயக்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மாமன்னர் திருமலை நாயக்கரின் நானூற்றி நாற்பத்தி மூணாவது பிறந்தநாள் விழா தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் சிறப்பாக கொண்டாடப்பட்ட நிலையில் ஆண்டிப்பட்டி பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள மாமன்னர் திருமலை நாயக்கரின் திருவுருவ சிலைக்கு மேலதாளம் முழங்க திமுக சார்பில் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன், ஒன்றிய செயலாளர் ராஜாராம் தலைமையில் திமுகவினரும், அதிமுக சார்பில் தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் முருக்கோடை ராமர், ஒன்றிய செயலாளர்கள் லோகிராஜன், வரதராஜன் மற்றும் தேனி நாராயணசாமி ஆகியோர் உள்ளிட்ட அதிமுகவினரும், பாஜக, தேமுதிக, தவெக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர், அமைப்பினர் உள்ளிட்ட பலரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் குறிப்பாக ஆண்டிப்பட்டி, மேலத்தெரு, பாப்பம்மாள்புரம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மேலதாளம் முழங்க முளைப்பாரியை தலையில் சுமந்து விழா குழு தலைவர் பாலமுருகன் மற்றும் நிர்வாகிகள் பாலாஜி, ராஜா தலைமையில் எம்ஜிஆர் சிலையில் இருந்து ஊர்வலமாக வந்து திருமலை நாயக்கரின் திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தினர். விழாவில் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் வந்து திருமலை நாயக்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதால் போலீசார் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து இருந்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி செய்தியாளர் கண்ணன், தமிழ்நாடு டுடே.